நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N all driver associate national highway drivers union. நண்பர்களே, இந்த வீடியோ இப்ப நான் இன்னைக்கு போடுறேன் அப்படின்னா தேதி முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம சென்னை தலைமை அலுவலகத்துல இருந்து இப்ப இந்த வீடியோ போடுறேன் நண்பர்களே. இந்த வீடியோ எதற்காக போடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலைதளங்கள்ல தேவையில்லாத பதிவுகள் வருது. அது ஏன் வருதுன்னு எனக்கு தெரியும். வளர்ந்த ஒரு சங்கம் இருக்கு அப்படின்னா அதை பத்தி குறை சொல்றதுக்குன்னு பத்து பேர் வருவாங்க. ஏன்னா அவங்களால வளர முடியாது. வளர்றதுக்கான வழிகளை அவங்க செய்யல, அதனால வளரல. அடுத்தவங்களை குறை சொல்லியாவது நாம பெரிய ஆள் ஆயிருவோம் அப்படின்ற நோக்கத்துல இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனையும் தங்கப்பாண்டியும் குறை சொன்னோம்னா அதுக்காகவே வீடியோ பாக்குறவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இப்ப உருவாகி இந்த சங்கத்துக்கு சொல்லி ஏதாவது நம்ம பதிவு போட்டாலே நம்மளுடைய வீடியோ ட்ரெண்ட் ஆகும் சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சங்கத்து பேரையும் சொல்லி என் பேரையும் சொல்லி வீடியோக்கள் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு பேசணும், இவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு முதல்ல கிடையாது. இது வீண் நேரம், வேஸ்டான நேரம் தான். இருந்தாலும் நம்ம சங்கத்துல இருக்கிற நண்பர்கள் இதுக்கு ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொன்ன காரணத்துக்காக இந்த வீடியோ பதிவு நாம இப்ப கொடுக்கிறோம். ஆஹ் அன்னை தெரசா பெரியசாமி, பெரம்பலூர் மாவட்டம், இப்ப all India national highway drivers யூனியனுடைய தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவர் பேர் வந்து அன்னை தெரசான்னு ஒரு சங்கம் வச்சிருந்தாரு. அதனால அன்னை தெரசா பெரியசாமி. அவருடைய மொபைல் நம்பர் கடைசியா நூறுன்றதுல முடியும். இது எதுக்கு இவ்வளவு தூரம் தெளிவா சொல்றேன்னா, பெரியசாமின்ற நபர்கள் நிறைய பேர் நம்ம சங்கத்திலேயே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் தப்பா ஒரு புரிதல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவ்வளவு தெளிவா நான் பதிவு போறேன். அவர் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரம்பலூர்ல வந்து ஒரு மீட்டிங் நாங்க ஆரம்பிச்சிருந்தோம். அந்த மீட்டிங்க்கு வந்திருந்தாரு. அப்பதான் எங்க கிட்ட அறிமுகமான நபர். அவரும் ஒரு சங்கம் வச்சிருந்தார். அவர் வச்சிருந்த த சங்கத்துல அவரே தலைவர், அவரே செயலாளர், அவரே பொருளாளர். ஏ டு ஜெட் வரவு செலவு பூராமே அவரே பாத்துக்கிறாரு அவருடைய சொந்த அக்கௌண்ட்ல. ஏன்னா அவருடைய அக்கௌண்ட் நம்பர் தான் அப்ப டைம்ல கொடுத்துட்டு இருந்தார். அதுல பிரச்சனையாகி அந்த சங்கத்துல இருந்து அவரை பத்திரமா வழி அனுப்பி வச்சுட்டாங்க. பண விஷயத்துல நீ சரி இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகளாகி அவரை வழி அனுப்பி வச்சுட்டாங்க. இப்ப அந்த சங்கத்தை வேற நபர்கள், நல்ல நபர்கள் அதை ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த தகவலை அதோட நிப்பாட்டிக்கிறோம். இப்ப பெரியசாமின்ற ஒரு நபர் என்னை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. என்னை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவர் முதல்ல அவரை பத்தி யோசிச்சு பார்க்கணும். என்னை பத்தி நானே பல வீடியோ சொல்லியிருக்கேன். என் பேரு என்னன்றதை சொல்லியிருக்கேன், என்னுடைய ஆரம்பம் என்னன்றதை சொல்லியிருக்கேன். இப்ப வரைக்கும் ஓப்பன் டாக்கா ஒவ்வொரு வீடியோவும் நான் தெளிவா தான் கொடுத்துட்டு இருக்கேன். முதல் விஷயம், இந்த அன்னை தெரசா பெரியசாமி என்கிட்ட எப்படி வந்தாப்புல, இந்த என்ஹெச்டிஓ அப்படின்ற வார்த்தைகள் எப்படி பயன்படுது அப்படின்ற தகவலை கேட்டுக்கோங்க. போன வருஷம் ஒரு ரெண்டு மூணாவது மாசம் நாலாவது மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், பெரம்பலூர்ல இருந்து தேனிக்கு கிளம்பி வர்றார். அதாவது என்கிட்ட போன்ல பேசுறாரு, நான் உங்களை நேர்ல பார்க்கணும் அப்படின்னு. உங்ககிட்ட பேசுறதுக்கு என்னங்க இருக்கு, நான் ஊர்ல இருக்கேன் அப்படின்னு. இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி வர்றாரு. என்னோட வீட்டு அட்ரஸ் லொகேஷன் கொடுத்துருந்தேன். வந்தாரு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு போய் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சப்ப என்கிட்ட என்ன சொல்றாரு, இந்த N H D O national highway drivers union அப்படின்னு தமிழ்நாட்டுல ரெண்டு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன். வேற வேற மாநிலங்களுக்கு நான் வாட்ஸ்அப் குரூப் போட்டு வச்சிருக்கேன்.
தமிழ்நாட்டுல ஒரு குரூப்ல தொள்ளாயிரம் சில்லற பேர், அதாவது ஆயிரத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. இன்னொரு குரூப்ல வந்து ஒரு அறுநூறு சில்லற பேர் இருந்தாங்க. மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஒன்றரை வருஷமா இதை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாப்ல. அப்ப அன்னை தெரசா என்னாச்சு அப்படின்னு, இல்ல அது வேற ஒரு நபரை போட்டு நான் அதை தனியா ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாப்ல. சரி, ஓகே, ரைட்டு. இந்த சங்கத்தை என்னால அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. சங்கம் பதிகிறதுக்கு இப்ப வரைக்கும் இந்த தளத்துல இருக்கிறவங்க கிட்ட நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டு அந்த லிஸ்ட் எல்லாமே காமிச்சார். காமிச்சிட்டு இந்த சங்கத்தை மேல கொண்டு போகணும், நீங்க திரும்ப வந்து டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனை கொண்டு வர்றீங்க, இது உங்களுடைய கனவு, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இதை நம்ம கொண்டு போவோம் இந்தியா முழுவதுக்கும் அப்படின்னாப்ல. அப்பயே நான் அவர்கிட்ட சொன்னேன், டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு இந்தியன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் சொல்லி ஒண்ணு உருவாக்குறது என்னுடைய எய்ம். அதனால இது நமக்கு செட் ஆகாது, சரிப்பட்டு வராதுன்னு சொன்னேன். இல்ல நண்பா, நானும் ரொம்ப துரோகத்தை சந்திச்சிருக்கேன், நீங்களும் துரோகத்தை சந்திச்சிருக்கீங்க, நல்லா கேட்டுங்க, சென்டிமெண்டா பேசினார். சரி, ஓகே. இப்ப இந்த என்ஹெச்டியூக்குள்ள நான் வரணும், இதை ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா என் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அந்த சங்கம் என்னுடைய சங்கம், அதுல தவறு நடந்தால் கண்டிப்பாக உங்க மேல நான் ஆக்ஷன் எடுப்பேன், சங்கத்தையே நான் எடுத்துக்கிறேன், இதுக்கு சம்மதமானு கேட்டேன். அதெல்லாம் சம்மதம் நண்பா, எந்த ஒரு தவறு நடக்காது, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவோன்ற எண்ணத்துல கூப்பிட்டாப்ல. சரின்னு சொல்லி என்ஹெச்டியூக்கு இரண்டு பேரும் இணைந்தோம். நல்லா கேட்டுக்கங்க, ரெண்டே குரூப் வச்சிருந்தாப்ல தமிழ்நாட்டுல. அப்ப என்கிட்ட வந்து கூப்பிடாப்ல, ஒன்றரை வருஷமா இந்த சங்கத்தை என்னால ரன் பண்ணி இதுக்கு மேல கொண்டு போக முடியல, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சங்கம் பதிவு பண்றதுக்கு பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த சங்கத்துக்குள்ள நான் என்ட்ரு ஆகுறேன். என்னுடைய கொள்கை கட்சி, ஜாதி, மதம், இது மூணுக்கு என்னைக்கும் நான் உள்ளவும் போக மாட்டேன், அதை என் சங்கத்துக்குள்ள கொண்டு வரவும் விட மாட்டேன். இது நம்மளுடைய கொள்கை. இப்ப அதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஹைதராபாத்ல ஒரு நபர் வந்து நம்ம சங்க பதிவு பண்ணி கொடுக்கறதுக்காக தயாரா இருக்காரு, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்றார். இவர் சொன்ன பேச்சை கேட்டு எங்க டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்ல இருக்கிற மாநில ஆலோசகர் சென்றாய பெருமாள் அவரும் நாங்களும் கிளம்பி ஹைதராபாத் போறோம். ஹைதராபாத் போனதுக்கு அப்புறம் வந்து இவங்களுடைய உண்மையான முகம், சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, பிஎம்எஸ் பாரத் மன்சூர் சங் அப்படின்னு இந்த பிஜேபி இதுல இருக்கிற அந்த சங்கம், அந்த சங்கத்தோட இவங்க டையப்பு. நல்லா கேட்டுக்கோங்க, அந்த சங்கம் என்ன சொல்லுதோ அதைத்தான் இவங்க செய்வாங்க, செய்யணும், செய்ய போறாங்க. இவங்களுக்கு பதிவு பண்ணி கொடுக்கிற முதல் கொண்டு நிர்வாகிகள் முதல் கொண்டு அவங்க சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்ற கண்டிஷன். இப்ப அந்த சங்க பதிவு பண்ணி கொடுக்கின்றப்ப அப்ப நாங்க போய் பார்த்த அந்த மாநில துணைத் தலைவரோ தேசிய துணைத் தலைவரோ அவர் சொன்ன வார்த்தை, நீ கல்யாணம் முடிப்பா பிள்ளை வந்து நான் பெற முடியுமா அப்படின்னு கேட்டாப்ல. என்னையா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காப்ல, இந்த ஆளுகிட்ட வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லி அங்கேயே இவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சு போச்சு. அவங்க சங்க பதிவு பண்றதுக்கு பணம் தர்றேன்னு சொல்லல, ஆனா ஏன் கீழே இரு, நான் அதுக்கான வேலைகளை பாக்குறேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க. மொத்தத்துல பிஎம்எஸ் குள்ள என்ஹெச்டியூ போயிருச்சு. இதைத்தான் ரூம்ல உட்கார்ந்து பேசும்போது இவரோ இவர் கூட ஒரு நபர் வந்திருந்தாரு, அவர் பேரு மாது தர்மபுரி. ரெண்டு பேரும் சரக்கை போட்டுட்டு பெரிய அட்டூழியம்.
அது இது என்னமோ ராஜா மாதிரி, இவங்க ஹிட்லர் மாதிரி, இவங்க போடுற ஆர்டருக்கு பூரா எல்லாரும் நடக்கிற மாதிரி ஒரு பெரிய பிரமையில பேசினாங்க. உன்னோடது செயல்பட்டு வராது அப்படின்றதுல வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் ஒரு நபர், திருப்பூர்ல இருக்கிற நபர் விபத்துல கால் இழந்துட்டாரு. அவருக்காக பணம் வசூல் பண்றோம் நண்பர்களே. என்னுடைய அக்கௌண்ட் தான் போட்டிருக்கு, என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை போட்டு பணம் வசூல் பண்றோம். வசூல் பண்ணும்போது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வந்துச்சு. இந்த அன்னை தெரசா பெரியசாமி அவரு தம்பி கல்யாணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் இதுல இருந்து வாங்கினாப்ல. வாங்கி அதை திரும்ப தரல. அந்த பணத்தை கூட போய் கொடுப்போம்னு சொன்னேன். இவர் கொடுக்கல, நானா போய் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்றாங்கன்னா என்னுடைய பேரை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லி வேற ஒரு நபர்கிட்ட இந்த நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் இருக்கு பாத்தீங்களா, அதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கு நல்லா கேட்டுங்க, சங்ககிரியில இருக்கிற ஒரு நபரும் தருமபுரியில இருக்கிற ஒரு நபரும் திருப்பூர்ல போய் பணம் கொடுக்கறதுக்கு பஸ் பேரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு மிச்ச காசை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து என்கிட்ட பணத்தை கேட்டாங்க. நான் உங்ககிட்ட தர முடியாது, பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட போய் கொடுப்பேன்னு சொல்லி அவரை நேர்ல பார்த்து இவர் வாங்கின அந்த பணத்தை போக மிச்சம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை அவர்கிட்ட போய் கொடுத்துட்டு வீடியோ எடுத்து பொதுத்தளங்கள்லயும் போட்டுட்டேன். பின்னாடியே போய் கொடுத்த நபர்கிட்ட ஐயா சாமியை கொண்டான்னு சொல்லி அந்த பணத்தை கூட்டிட்டு வந்துட்டாப்ல. இது இவங்களுடைய முக லட்சணம். நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வசூலுக்கு இது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வசூலானது. அதுல பஸ் பேரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டாப்ல. எடுத்துக்கிட்டு மிச்ச காசத்தை கொடுத்துருக்காங்க. இதை கேட்கும் போது சண்டை வந்தது. அப்பயும் தெளிவா சொல்றேன், என்ஹெச்டியூன்னு பதிவு நான் போட்டிருக்கேன், நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. ஓகே ரைட்டு, உன்னால முடிஞ்சா நீ என்ஹெச்டியூ எடுத்து பார் அப்படின்னாப்புல. நான் நம்ம சங்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்ட எடுப்போம்னாங்க. ஓகேன்னு சொல்லி பதிவுக்கான வேலைகளை பார்த்துட்டோம். நாங்க சங்கம் நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் பதிவுக்கு கொடுத்திருக்கின்றது பெரியசாமி, அன்னை தெரசா பெரியசாமிக்கு நல்லாவே தெரியும், அது அவரும் ஒத்துக்கிட்டாப்ல. ஆனா இப்ப என்ன பதிவு போடுறாப்ல, என்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டாங்க. திருடிட்டு போயிட்டாங்கன்றத விட நீ சரியா நடந்திருந்தா அது உன்கிட்ட இருந்திருக்கும்ல, நீ சரியா நடக்கல, அது உன்கிட்ட இல்ல. இப்ப ஏன் மேல குறை சொல்ற? தங்கப்பாண்டி அக்கௌண்ட்ல பணம் வாங்குறாப்ல, நீ நீ யார் அக்கௌண்ட்ல பணம் வாங்குற? All India National Highway Drivers Union சங்கம் பதிவு பண்ணி அதுக்குன்னு ஒரு ஆபீஸ் வச்சு அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வச்சு அதுல எதுவும் பணம் வாங்கிட்டு இருக்கியா? டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் சொல்லி சங்கத்துக்கு அக்கௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல இப்ப வரைக்கும் சந்தாவுக்கான பணம், இன்சூரன்ஸுக்கான பணம் போட்டுட்டு இருக்காங்க. தெரியுமா உனக்கு? சங்கத்துக்குன்னு அக்கௌண்ட் இருக்கு, அதுலதான் பணம் போடுறாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசு, தெரியாம எதையும் பேசாத. நீ தனிப்பட்ட முறையில அக்கௌண்ட்ல பணம் வாங்குவ, அது பெருசு இல்ல. உனக்கு முதல்ல ஒரு ஆபீஸ் இருக்கா? உனக்குன்னு ஒரு சங்கத்துக்கான ரெக்கார்டு இருக்கா? என் சங்கத்துக்கான ரெக்கார்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்குப்பா, நான் வாங்கி வச்சிருக்கேன். நீ வாங்கி வச்சிருக்கியா? வெறும் வாட்ஸ்அப் குரூப் நடத்துற நீ, சரியா? ஒரு சங்கம் பதிவு பண்ணணும்னா அதுக்கு தலைமை ஆபீஸ்னு ஒண்ணு காட்டுனேன். டெல்லிக்கு போய் சங்கம் பதிவு பண்ணணும்னு போட்டோ எடுத்து போட்டியே, அங்க ஆபீஸ் கொடுத்துட்டேன். எங்க அந்த ஆபீஸ்ல உட்காந்து ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம். நான் சங்க பதிவு பண்ணிட்டேன், அதுக்கு அந்த அட்ரஸ் குரூப்புக்கு கொடுத்துருக்கிற ஆபீஸ் இதுதான் அப்படின்னு டெல்லியில உள்ள ஆபீஸ்ல உன் போற மாட்டி நீ ஒரு வீடியோ போடுவாப்பா. ஊரை ஏமாத்துற நபர் நீ. நீ எனக்கு சரிக்கு சரியா வீடியோ போட்டு என்னைய வச்சு நீ பெரிய ஆளாகணும்ன்ற கான்செப்டுக்கு யோசிக்கிறது சரி. சங்கத்தை பத்தி தப்பா பேசுன அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு ஆளாக வேண்டியது வரும். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. National Highway Drivers Union all over India பதிவுக்கு நான் கொடுத்திருக்கேன். டெம்பரவரி நம்பர் வந்துருச்சு. நீ பதிவுக்கு கொடுத்தேன்னு சொன்னிய, எங்க டெம்பரவரி நம்பரை போடு பாப்போம். போன வருஷம் பத்தாவது மாசமே டெம்பரவரி நம்பர் நான் வீடியோவா போட்டிருக்கேன். இப்ப வரைக்கும் நீ டெம்பரவரி நம்பர் கூட போடல. பதிவே பண்ணாத நீ ஊரு பூரா தம்பட்டை அடிச்சிட்டு இருக்க. நான் தான் நான் தானே. இங்க புரிஞ்சு பாக்குற நபர்களுக்கு தெரியும் யாரு சரி யாரு தப்புன்னு. என்னை பத்தின பதிவுகள் போடுறதை நிப்பாட்டிட்டு உன்கிட்ட இருக்கிற குறைகளை முதல்ல சரி பண்ற வழியை பார். அன்னை தெரசா பெரியசாமினாலே காசை பிடிக்க திங்கிற நபர்னா அன்னை தெரசா சங்கத்துல இருந்து உன்னை அடிச்சு வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த சங்கத்தை இப்ப மற்ற நல்ல நபர்கள் நடத்திட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு T N all driver association ஆபீஸ்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அந்த சங்கம் என்கிட்ட இருக்கு. நான் சரியா இருக்க போய் எங்க நீ அந்த சங்கத்து ஆபீஸ்ல உட்கார்ந்த அன்னை தெரசா சங்கத்துல உட்கார்ந்து ஒரு வீடியோ போடு பாப்போம், முடியுமா? அந்த சங்கத்துக்கு நீ தான் பொறுப்புல இருக்கேன்னு காட்டு பாப்பா, அது உன்னால முடியுமா? எல்லாத்தையும் இழந்துட்டு நீ வந்துட்டேன்னு சொல்லி அன்னைக்கு நீங்க என்கிட்ட அழுததுனாலதான் உன் கூட இந்த என்ஹெச்டிவுக்கு கை கொடுத்தேன். உன்னோட என்ன தெரிய வந்தேன், உன்னை விட்டுட்டு தனியா அதை நம்பி வந்தவங்களை காப்பாத்தணுன்ற ட்ராக்ல நான் போயிட்டு இருக்கேன். சும்மா சும்மா உனக்கு வீடியோ போட உனக்கு பதில் போட நான் ஆளு கிடையாது. உனக்கு சரியான தில்லு இருந்தா நான் ஏற்கனவே உன்கிட்ட போன்ல பேசினேன், உன்னோட ஐடி ப்ரூஃப் எனக்கு அனுப்பிச்சு விடு, வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன்னு சொல்லி. உனக்கு தைரியம் இருந்தா உன்னோட மெயில் ஐடியோ உன்னோட ஐடி ப்ரூஃபை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு விடு. சரியா? வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு விடுறேன், சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொண்டுக்க. உனக்கு இன்னும் உண்மை தன்மை இருக்கு அப்படின்னு நீ சொல்லணும்னு நினைச்சேன்னா உன்னோட ஆபீஸ்ல டெல்லியில நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வச்சா அந்த ஆபீஸ்ல உன் பேனரை வச்சு அங்க உட்காந்து நீ வீடியோ போட்டு சங்க பதிவு பண்ணிட்டு டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையாவது காட்டு பாப்போம். அப்ப நீ சொல்றதை கேட்பாங்க. வெறும் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிற நபர் நீ. நீ எல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு முதல்ல தகுதியே கிடையாது. என் சங்கத்தை பத்தி பேசுறதுக்கும் தகுதி கிடையாது. தகுதியை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் யாருக்கு முன்னாடி நெல்லு. இப்ப நீ வெறும் வாட்ஸ்அப் குரூப் அத மைண்ட்ல வச்சுக்க. உன்னோட வண்டவாளங்களை அப்புறம் தோண்டி எடுத்து போட்டீங்கன்னா பழைய நிலைமைக்கு நீ போயிருவ. வேண்டாம், நான் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கேன், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி நீ அடுத்தவன் காசை வாங்கி அதுல பயணம் பண்றவ, நான் கடை வாங்கி போட்டு அதுல சங்கம் நடத்துறவன். உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது, அந்த லைனுக்கு நீ வராத. இது உனக்கு நான் போடுற கடைசி வீடியோவா இருக்கணும். இனிமேல் T N all driver association, national highway drivers union, இது ரெண்ட பத்தியும் என்னைய பத்தி நீ பதிவு போட்ட அப்படின்னா சட்டப்படி நடவடிக்கை உனக்கு வரும் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.